ஐம்பது சதவீத வரி விதிக்கப் போகிறோம். ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு செம்மையான ஆப்பர் ரெடி பண்ணிட்டு இருக்காரு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். இதுதான் இப்போ வந்திருக்கக்கூடிய தலைப்புச் செய்திகள்லேயே ரொம்ப முக்கியமான தலைப்புச் செய்தியாக இருக்கு. இதனால ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அவங்களுடைய ஷேர் மார்க்கெட் எல்லாமே ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி, அவங்களுடைய ஷேர் மார்க்கெட் தானப்ப அடி வாங்குது அப்படின்னு கேட்டா, என்னங்க இது, அங்கே தானே ஜெர்மனிலாம் இருக்கு, மறுபடியும் தங்கத்தினுடைய விலை எல்லாமே அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கா? அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இப்படியான முடிவுகளை ஏன் எடுக்கிறாரு? இருபத்தஞ்சு சதவீதம் ஆப்பிள் ப்ராடக்ட்டுக்கு, குறிப்பாக இந்தியாவிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய ஆப்பிள் ப்ராடக்ட்ஸுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் எக்ஸ்ட்ராவாக வரி விதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னதான் அந்த மனுஷன் நினைச்சிட்டு இருக்காரு? இந்தியா மற்றும் அமெரிக்க உறவில் ட்ரேடு நடக்கும், ஜீரோ பர்சன்டேஜ் டேரிஃபுடன் ட்ரேடு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. சுற்றி பார்த்தா டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் என்னமோ ஒரு பிஸ்னஸ் பிளான் ஓடி தான் வந்திருக்காரு. ஆனால் அவர் நினைக்கிற மாதிரி இந்த பிஸ்னஸ் பிளான் எல்லாமே நடக்குமா? இது எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு வருடங்களில் அவுட்புட்டாக வரும்போது ஏகப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. இதே மாதிரி நிறைய செய்திகளும் இருக்குது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். முதலாவதாக நம்ம பார்க்க வேண்டியது, ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு எதிராக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஐம்பது சதவீத டாரிஃப் அப்படிங்கிறது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் பல நாடுகளும் இன்னைக்கு அதற்கான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அமெரிக்கா, நேட்டோ, ஐரோப்பிய ஒன்றியம், ஐநா சபை இப்படின்னு சொல்கிற எல்லாருக்கிடையுமே ஒரு விரிசல் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். ஏகப்பட்ட புகைச்சல் அப்படிங்கிறது வர தொடங்கியிருக்கு. இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏகப்பட்ட பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கிடைக்காம இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மீண்டும் மீண்டும் அமெரிக்க அதிபர் பிரச்சனைகளை உருவாக்கிட்டு இருக்காரு. அவர் உருவாக்கக்கூடிய பிரச்சனைக்கு அவராலையும் தீர்வு காண முடியாது. ஸோ இதெல்லாமே அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற பலவிதமான கோரிக்கைகளும் எச்சரிக்கைகளும் வர தொடங்கி இருக்கின்றன. கனடாவை நான் எங்களுடைய ஐம்பத்தி ஓராவது ஸ்டேட்டாக எடுத்துக்கொள்வேன் அப்படின்னு சொன்னவர், வாங்க கோல்டன் டோம் செய்கிறோம், கனடா எங்களுக்கான ஆதரவை கொடுத்துருக்காங்க, கனடாவை நாங்கள் அதுக்குள்ளே சேர்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே ட்ரம்ப் அவர்களுடைய வந்தாவா அப்படி இல்லைன்னா உன்னை வழிக்கு வர வைக்கிறதுக்கான வழி என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரியான மிரட்டல் தோணியை காண்பிக்கிறது. எந்த இடத்துலலாம் அவர் மிரட்டல் தோணியை காண்பித்திருக்கிறார்? கனடாட்ட ட்ரேடு மரியாதைக்கு பண்ணு, உன் நாட்டிலேருந்து என் நாட்டுக்குள்ளே ஏகப்பட்ட போதைப் பொருள் வருது, இதை சரிப்படுத்தலைன்னா உன் நாட்டை என் நாட்டுக்கூட நான் இணைத்து விடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி பார்த்தார். அப்படி மிரட்டி பார்த்த உடனே கனடா என்ன செஞ்சாங்க? அவங்களுடைய பார்டரை டைட் செக்யூரிட்டியாக மாற்றினாங்க. ஏகப்பட்ட ட்ரேடுக்கு அலவன்ஸ் தரோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மறுபடியும் இவர் மிரட்ட ஆரம்பிச்சிருக்கார் கனடாவை. கனடா இதே மாதிரி செய்துட்டே இருந்தீங்கன்னா ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக உன்னை நான் மாற்றி விடுவேன் அப்படின்னு சொல்லும்போது புது பிரைம் மினிஸ்டர் கனடாவுக்கு வராங்க. அவங்கள கூப்பிட்டுட்டும் இதே மாதிரியான மிரட்டலை தான் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஸோ இந்த மிரட்டல் ஏதோ கனடாவுக்கு மட்டும் கிடையாது, இந்தியாவுக்கும் இல்லாட்டி அந்த பக்கமாக இருக்கக்கூடிய ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கும் எல்லாரையுமே ஒரே தட்டில் தான் வச்சு பார்த்துட்டு இருக்காரு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். அதே மாதிரி தான் ஹார்வர்டு யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்கிற யூனிவர்சிட்டியில் ஃபாரின் மாணவர்கள் யாருமே படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திடீர்னு ஒரு உத்தரவை பிறப்பித்தார். என்னையா இது, ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் வெளிநாட்டு மாணவர்கள் யாரும் படிக்கக்கூடாதா? ஆமாங்க, அது அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கான அமெரிக்க மாணவர்களுக்கான ஒரு யூனிவர்சிட்டி, அதெல்லாம் நீங்கள் யாரும் படிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தீங்களா, மனுஷன் எங்கேயோ போயிட்டாருன்னு நினச்ச போது அங்கே இருக்கக்கூடிய ஜுடிஷியல் சிஸ்டம் கொஞ்சமாக ஒர்க் பண்ணி, இல்லை இல்லை இது கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானது, அரசியல் அமைப்புக்கே எதிரான சில கொள்கைகளை டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் உருவாக்குகிறார்கள், இந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க படிக்கிறதுக்கு இப்போதைக்கு எந்த விதமான தடையும் கிடையாது, டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் எடுத்த முடிவுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், மறுப்பு தெரிவிக்கிறோம், அதை தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தடை விதிச்சிருக்காங்க. ஆனால் இந்த டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இதை சாதாரணமாக விட்டாரான்னு கேட்டால் விடலை. அந்த மனுஷன் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, ஹார்வர்டு யூனிவர்சிட்டியை ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நம்ம கொண்டு வந்தால் தான் அந்த யூனிவர்சிட்டியால் அமெரிக்கர்களுக்கு ஏதாவது லாபம் கிடைக்கும், அப்படி இல்லைன்னா பல நாட்டுக்கும் அந்த லாபம் போயிட்டுருக்கு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாருங்க. உக்ரைனுடைய மிலிட்ரி ஃபெசிலிட்டி, உக்ரைனுடைய மிலிட்ரி பர்சனல்ஸ் அவங்க எல்லாருக்குமே சம்பளம் கொடுக்கறதுலேருந்து அங்கே வாங்கக்கூடிய வெப்பன்ஸ் வர யூரோப் என்ன செய்யணும், எங்களுக்கான உதவிகளை செய்யணும், கொஞ்சம் ஷேர் மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம ஒரு பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கம்பெனி நல்லபடியாக வளருது அப்படின்னா அதுக்கான ஷேரை நம்ம வாங்குவோம். அதே மாதிரி உக்ரைனுடைய மிலிட்ரிக்கான ஒரு ஷேரை நீங்கள் வாங்கிக்கோங்க, அவங்களுக்கான செலவினத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்படி இருந்தால் மட்டும்தான் எங்களால் அடுத்த கட்ட நகர்வை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி செலன்ஸ்கி அவர்கள் நேராக ஐரோப்பாவுக்கு ஒரு ரிக்வஸ்ட்டை கொடுத்துருக்காருங்க. இந்த ரிக்வஸ்ட் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதுலாம் தெரியலப்பா. இப்படி இல்லாமல் ரிக்வஸ்ட் கொடுக்க முடியும்னு கேட்டால் கொடுக்குறாங்களே. போயிங் போயிங் நிறுவனம் தான் இப்போ அரபுலக நாடுகளுக்கு ஏகப்பட்ட ஃப்ளைட்டை கொடுக்கறதுக்கான டீல்லாம் கையெழுத்து போட்டிருக்காங்கல்ல. இந்த போயிங் நிறுவனத்தினுடைய seven three seven max crash அப்படிங்கிறதுக்கு அவங்க அந்த லீகல் ஃபார்மை அவங்களுக்கு ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸ்லேருந்து அவங்க விடுதலை ஆகுவதற்காக மட்டுமே ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் அவங்க இழப்பீடாக கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. எதற்காக இப்போ ஒத்துக்கொண்டார்கள் போயிங் அப்படின்னு கேட்டால், நிறைய ஆர்டர்ஸ் வருது, தேவையில்லாமல் இந்த மாதிரியான ஒரு லீகல் இஷ்யூவில் நாங்கள் ஏன் மாட்டிக்கொள்ள வேண்டும், அதற்கு பதிலாக ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் தானே கொடுத்துட்டு போகிறோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு போயிங் நிறுவனம் வந்திருப்பதாக செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. மிலிட்ரி போஸ்டரிங், இந்த மிலிட்ரி இடங்களை மிகப்பெரிய அளவில் தூசு தட்ட ஆரம்பிச்சிருக்காங்க ஈரான். ஏன் தூசு தட்ட ஆரம்பிச்சிருக்காங்க? ஏகப்பட்ட மிலிட்ரி ஃபெசிலிட்டி போஸ்டரிங் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே புதுசு புதுசாக உருவாக்குறாங்களாம் ஈரான். அதுக்கு காரணம் என்னன்னா அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய சுணக்கம் தான், வேறு எதுவுமே இல்லை. நியூக்ளியர் டீல், அந்த நியூக்ளியர் டீல் ஐந்து முறை பேச்சுவார்த்தை நடத்தி ஆறாவது முறை பேச்சுவார்த்தை நடத்தினாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்கிற நிலைமையில வந்து நிற்கும்போது இதுக்கு பிறகு அமெரிக்கா என்ன செய்வாங்க அப்படிங்கிறது ஒரு ஓரமாக இருக்கட்டும். கண்டிப்பாக நாங்கள் யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை செஞ்சு தான் ஆவோம் அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்கிறாங்கல்ல. ஸோ ஈரானுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மீது கண்டிப்பாக இஸ்ரேல் அவங்களுடைய தாக்குதலை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் அப்படிங்கிறது இன்னைக்கு பல இடங்களிலும் பரப்பப்பட்டு வருகிறது. ஒருவேளை இஸ்ரேல் அடிக்கிறாங்க அப்படின்னா திருப்பி அடிக்கிறதுக்கு இல்லாட்டி அமெரிக்காவை எதிர்ப்பதற்கும் இந்த மாதிரியான மிலிட்ரி ஃபெசிலிட்டியை நாங்கள் என்ன செய்கிறோம், தூசு தட்ட ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஈரான் ஒஃபிஷியலாக அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறார்கள். பாலஸ்தீனியர்களை பொறுத்த வரைக்கும் காசா இப்போ எங்களுடைய இது கிடையாது, எங்களை காசாவிலிருந்து விரட்டி அங்கே இஸ்ரேல் அவங்களுடைய காய் நகர்த்தலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நேஷ்னல் பார்க் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பில்ட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் பில்ட் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா எங்களுக்கு அங்கே உரிமையே இருக்காது, பாலஸ்தீனியர்கள் விரட்டி அடிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற தகவலை இன்னைக்கு பேசியிருக்காங்க. ஸோ பாலஸ்தீனியர்கள் விரட்டி அடிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது உண்மைதான். எண்பத்தி ஒரு சதவீதம் காசா இப்போது இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது உண்மைதான். இதை தடுப்பதற்கு யார் வரப்போகிறார்கள் அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலினுடைய நம்பர்ஸ் இருப்பாங்கல்ல, மெம்பர்ஸ், அவங்களுடைய அந்த நம்பர்ஸை குறைச்சிருக்காங்க. ஸோ நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் அவங்களுடைய எண்ணிக்கையை டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் குறைத்திருப்பது அமெரிக்காவினுடைய எதிர்காலத்துக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு நிறைய பேர் வார்னிங் கொடுத்தாலும் இல்லை இல்லை அவங்களாம் வேணாம், அவங்களாம் சரியாக வேலையே செய்யலை, இப்போ டோஜ் கமிட்டி தான் ஏதோ போட்டு கொடுத்துருக்காங்க. டோஜ் கமிட்டி போட்டு கொடுத்ததுனால அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அப்படியே சொல்லிட்டு அலைகிறாரு. ஸோ நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலினுடைய அந்த நம்பர்ஸ் அப்படிங்கிறதும் குறைக்கப்பட்டிருக்கிறது. ரொம்பவே நல்ல செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிரியாவினுடைய செய்தி தான். சிரியாவுக்கு எதிராக அமெரிக்கா போட்டிருந்த பொருளாதார தடையை நீக்கி இருக்கிறார்கள். சில பொருளாதார தடை அப்படிங்கிறது எல்லாமே நீக்கப்பட்டிருக்கிறது. இது அமெரிக்கா சிரியா இந்த இரண்டு நாடுகளுக்கிடையே ஒரு நல்லுணர்வை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா பார்க்கலாம். ஆனால் இதே சிரியாவினுடைய இப்போதைய தலைவர் யார் அப்படின்னு பார்த்தா ஆறு மாசத்துக்கு முன்னாடி பத்து மில்லியன் அமெரிக்க டாலர் அவருடைய தலைக்கு விலை வைத்த அதே தீவிரவாதி இன்னைக்கு பெரிய பொலிட்டிஷியனாக மாறி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரை டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் மிகப்பெரிய அளவில் பாராட்டினார் என்பதையும் நாம் இங்கே கவனிக்கணும். இந்தோனேஷியாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி ஏழு ரிக்டர் அளவுக்குள்ள நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் நூறுக்கும் அதிகமான வீடுகள் இதனால் சேதமடைந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அவங்களுடைய வான்பரப்பை பயன்படுத்துவது அடுத்த ஒரு மாதத்திற்கு மாற்றி மாற்றி இரண்டு பேருமே பேன் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் அந்த வான்பரப்பை எப்போது பயன்படுத்துறதுக்கான இரண்டு நாடுகளுடைய அனுமதி வருதோ அன்னைக்கு தான் இரண்டு நாடுகள் சமாதானமாக மாறி இருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இப்போ உருவாகி இருக்கக்கூடிய இந்த சீஸ்ஃபயர் எல்லாமே ஒரு டெம்பரரி சொல்யூஷன் மட்டும்தான். Pakistan experts China Pakistan economic corridor அப்படிங்கிறத இன்னும் சீக்கிரமாக ஃபோர்ஸ்ஃபுல்லாக உருவாக்குவது எப்படி, அதை கம்ப்ளீட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதுக்கான முடிவுகளை எடுப்பதற்கான ஒரு குழுவை அமைத்திருக்கிறார்கள். காரணம் என்னன்னா பாகிஸ்தானில் ஏகப்பட்ட பிரச்சனை. பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனையால் ஆல்ரெடி பாகிஸ்தான் அடி வாங்கிட்டாங்க. சீனாவுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு நேரமும் வந்துவிட்டது. பலூச்சிஸ்தானில் ஏகப்பட்ட போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது நம்முடைய சீனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடோர் நடக்குமா நடக்காதா, முடிவு பெறுமா முடிவு பெறாதா அப்படிங்கிற பல கன்ஃபியூஷன் இருக்கிறதுனால ஒரு எக்ஸ்பர்ட் குழுவை அனுப்பி அவங்கெல்லாம் அதை ஸ்டடி பண்ணி அதன் பிறகு நம்ம ஏதாவது முடிவுகள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் நினைச்சிட்டு இருக்காங்களோ என்னவோ. காசால இப்போ இஸ்ரேல் நடத்தக்கூடிய ஒவ்வொரு தாக்குதலும் அங்க இருக்கக்கூடிய மக்களை ஷீல்டா பயன்படுத்தி தான் இஸ்ரேல் செஞ்சுட்டு இருக்காங்க. எப்படி ஒரு காலகட்டத்தில் ஹமாஸ் அங்க இருக்கக்கூடிய மக்களை ஷீல்டா பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னாங்களோ அதே ஃபார்முலாவை இப்போ இஸ்ரேலும் கையில் எடுத்திருக்கிறது அப்படிங்கிற தகவலை வெளியில விட்டுருக்காங்க. இஸ்ரேல்லேருந்து வெளியான ஒரு விசில் ப்ளோவர், அவரை பொறுத்த வரைக்கும் எங்கள் நாட்டின் மீதான எங்களுடைய நம்பிக்கை இப்போது அருந்து விட்டது, சொல்லப்போனால் மனிதர்களை கேடயமாக பயன்படுத்துகிறார்கள் இஸ்ரேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு விசில் ப்ளோவர் வந்ததுனால இது பெரிய அளவில் இம்பாக்டை ஏற்படுத்துமா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விதான். Russia Ukraine prisoner of wars அப்படிங்கிறவங்களுடைய swapping நடக்க போது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட ஆயிரம் நபர்கள் அப்படிங்கிறவங்க எக்ஸ்சேஞ்ச் செய்யப்பட போகிறார்கள். நான் தான்ப்பா காரணம், இதுக்கு வேற யாருமே காரணம் இல்லை அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இதை வெளியில சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இதற்கு மெயின் காரணம் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கிடையாது. ஆல்ரெடி இரண்டு பேருமே இந்த மாதிரி பிரிசனர் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. பல முறை நாமளும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். வியூகத்தில் இரநூத்தம்பது பேர் நூற்றம்பது பேர் அப்படின்னு சொல்லி விதையிலையும் நம்ம சொல்லியிருப்போம். அதே மாதிரி இது கொஞ்சம் கூடுதலாக ஆயிரம் நபர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடத்துவது நான் தான் கில்லாடி அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொன்னபோது அதன் அடிப்படையில் நாங்கள் தான் இதை பேச்சுவார்த்தை நடத்தினோம், அதனால தான் ஆயிரம் பேர் அவங்க ஸ்வாப் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி கிரெடிட்டை யார் எடுத்துக்கிட போறா? இப்போ டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. பங்களாதேஷினுடைய யூனஸ் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாமல் இருக்கிறதுனால அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். சொல்லப்போனால் பங்களாதேஷில் என்னமோ ஒன்று நடக்க போகுது அப்படிங்கிறது தெரிகிறது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மான்சூன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எட்டு தினங்கள் முன்னாடியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பல இடங்களில் ரெட் அலர்ட் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க. சொல்லப்போனால் கரண்டு அருந்து விழுந்து அதனால் ஏற்படக்கூடிய விபத்துகள் அதிகமாக இருக்கிறது. நம்ம வீட்டு குழந்தைகள், பெரியவங்க, அட்லீஸ்ட் இந்த கரண்ட் கம்பி ஏதாவது அருந்து விழுந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல மட்டும் இருங்க. அதை சுற்றி இருக்கக்கூடிய சரௌண்டிங்ஸ்லையும் மின்சாரம் பாய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதிலிருந்து கொஞ்சம் சேஃபாக உங்களுடைய வீட்டு குழந்தைகளையும் உங்களையும் நம்ம வீட்டு உயிரினங்கள் இருக்கும்ல அவங்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தாழ்மையான வேண்டுகோள். ஸோ இந்த ஒரு காணொலி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய கமெண்ட்ஸ் இங்கே வரவேற்கப்படுகின்றன. நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.